வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மன்னாரில் எண்ணெய் எரிவாயு ஆராய்ச்சி விரைவில் சர்வதேச டெண்டருக்கு அறிவிப்பு. மன்னாரில் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி மு.க. ஸ்டாலின் கடிதம். கனடாவில் உயர்கல்வியை தொடரும் இந்திய மாணவர்களுக்கு சிக்கல், சர்வதேச ஊடகம் செய்தி. தொடர்பான இலங்கை செய்திகள். மன்னாரில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஆராய்ச்சிக்கான மேம்பாட்டு பணிகளின் சர்வதேச டெண்டர்கள் தொடர்பில் அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளது. குறித்த அறிவிப்பு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களுக்கான சர்வதேச டெண்டர் செயல்முறையை மேலாண்மை செய்ய சர்வதேச ஆலோசனை குழுவை தேர்ந்தெடுக்க இலங்கை அரசு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில் ஆலோசனை குழு நியமிக்கப்படாவிட்டாலும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான புதிய டெண்டர்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என அந்த அதிகாரியை மேற்கோள் காட்டி குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்நாட்டு மற்றும் தேசிய நிறுவனங்கள் பல இந்த டெண்டர் செயல்முறையில் பங்கேற்க எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த டெண்டர் சுமார் 4 முதல் 5 மாதங்கள் திறந்திருக்கும் என்று குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த செயல்முறையை விரைவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இதற்காக மன்னார் வளைகுடாவில் உள்ள 4 கிணறுகள் திறக்கப்பட உள்ளன. இந்திய நிறுவனங்களின் துணை நிறுவனமான ஹேன் லங்கா லிமிடெட் 2011ஆம் ஆண்டு 2 ஆராய்ச்சி கிணறுகளை தோண்டியது. அப்போது வரகுடா மற்றும் டொரோடோ எனும் களங்களில் இயற்கை எரிவாயு இருப்பது கண்டறியப்பட்டது. இலங்கை அரசாங்கம் 2020 செப்டம்பரில் தேசிய இயற்கை எரிவாயு கொள்கையை அறிவித்தது. இது உள்நாட்டு தேவையை உருவாக்கவும் கடல் சார்ந்த எரிவாயு வளங்களை வணிக ரீதியாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் வழங்குகிறது. அதேபோல 2021ஆம் ஆண்டில் பெட்ரோலியம் ரிசோர்ஸ் ஆக்ட் நம்பர் 21 என்ற சட்டமும் இயற்றப்பட்டது. கட்டார், இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் எண்ணெய் நிறுவனங்கள் இலங்கையின் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆராய்ச்சி திட்டங்களில் பங்கேற்பதில் ஆர்வம் செலுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த 2021ஆம் ஆண்டு மன்னாரில் சுமார் 267 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்கள் உள்ளதாக பாராளுமன்ற ஊடகப் பிரிவு வெளியிட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டது.
எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பபவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களான 20 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2 தனியார் நிறுவனங்களால் 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியினால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 165 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்ட இலங்கை தொடருந்து திணைக்களத்தில் முக்கிய பல பதவிகளுக்கு பெண் உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்ய கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதன்படி தொடருந்து இயந்திர சாரதிகள், தொடருந்து பாதுகாப்பு அதிகாரி, தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் தொடருந்து மேற்பார்வை முகாமையாளர் போன்ற முக்கிய பதவிகளுக்கு இந்த ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளன. தொடருந்து திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் மேற்பார்வை முகாமையாளர் பதவி தவிர ஏனைய அனைத்து பதவிகளுக்கும் இதுவரை ஆண்கள் மாத்திரமே ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டனர். அரசாங்கத்தின் புதிய பொருளாதார கொள்கைக்கமைய அரசு துறையில் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான வசதிகளை வழங்கும் நோக்கத்துடன் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனையை கருத்தில் கொண்டு அரசியலமைப்பின் 55 உறுப்புரிமையின் 1 உபபிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க கொள்கை ரீதியான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் வகையிலும் விசேட அதிரடி படையணிக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. இதன்படி 125 cc இயந்திர கொள்ளளவுடைய 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 76 பிரதான முகாம்களும் 23 உப முகாம்களும் மற்றும் 14 விசேட பிரிவுகளும் செயற்பட்டு வருகின்றன. குறித்த படையணிக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை மேற்கொள்வதற்கு தற்போதுள்ள 314 மோட்டார் சைக்கிள்களில் 90% 10 வருடங்களுக்கு மேல் காணப்படுவதோடும் பயன்படுத்த முடியாமலும் இருக்கின்றமையால் தொடர்ச்சியாக இயந்திர கோளாறுகள் ஏற்படுகின்றன.
இந்நிலைமையால் விசேட அதிரடிப்படையால் மேற்கொள்ளப்படுகின்ற விசேட சுற்றி வளைப்புகளை சிறந்த முறையில் மேற்கொள்வதற்கு தடையாக அமைந்துள்ளன. அதற்கமைய போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அமைப்பு ரீதியான பாதாள உலக குழுக்களை ஒழித்தல் போன்ற கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்வதற்கு இயலுமாகும் வகையில் விசேட அதிரடி படையணிக்கு 125 cc இயந்திர கொள்ளளவுடைய 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர மோட்டார் ஊர்திகளை கொள்வனவு செய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் அமைச்சரவையில் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைவதாக மு.க. ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க தேவையான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதி கோரிக்கை விடுத்துள்ளார். அக்கடிதத்தில் சமீபத்தில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த 31 மீனவர்கள் 3 இயந்திர படகுகளுடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்ததை ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சம்பவங்கள் மீனவர்களின் வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்தை ஆழமாக பாதிக்கின்றன. தற்போது 114 மீனவர்களும் 247 மீன்பிடி படகுகளும் இலங்கை அதிகாரிகளின் காவலில் உள்ளனர் என ஸ்டாலின் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினர் சர்வதேச கடல் சீமை கோட்டை கடந்து இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடித்ததாக கூறி தமிழ்நாடு மற்றும் காரைக்கால் மாவட்டங்களைச் சேர்ந்த மொத்தம் 35 மீனவர்களை கைது செய்துள்ளனர். இவர்கள் காங்கேசன்துறை கடற்படை தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு பின்னர் யாழ்ப்பாண மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதனுடன் தொடர்பில்லாத ஒரு வேறு சம்பவத்தில் 4 மீனவர்கள் கஞ்சா கடத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கை காவல்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தொடர்பான உலகச் செய்திகள். கனடாவில் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்காக இந்திய மாணவர்கள் சமர்ப்பித்த கல்வி அனுமதி விண்ணப்பங்களில் 74% ஆகஸ்ட் மாதம் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்திச் சேவை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிவான 32% நிராகரிப்பு வீதத்துடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். மேலும் கல்வி அனுமதிக்கு விண்ணப்பித்த இந்திய மாணவர்களின் எண்ணிக்கையும் 2023 ஆகஸ்டில் இருந்த 20,900 பேரிலிருந்து 2025 ஆகஸ்டில் 4,515 கணிசமாக குறைந்துள்ளது. மோசடி மிக்க கல்வி அனுமதிகளை தடுப்பதற்காக கனடா அரசாங்கம் மேற்கொண்ட கடுமையான நடவடிக்கைகளே அதிகப்படியான நிராகரிப்புகளுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. குறிப்பாக 1550க்கும் மேற்பட்ட கல்வி அனுமதிகள் போலி அனுமதி கடிதங்களுடன் தொடர்புடையவை என அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். இதில் பெரும்பாலானவை இந்தியாவிலிருந்து வந்தவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த விண்ணப்பங்களில் 40% நிராகரிக்கப்பட்ட நிலையில் சீன மாணவர்களின் நிராகரிப்பு விகிதம் 25% மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைப்பின் நம்பகத்தன்மை குறித்து கனடா அக்கறை கொண்டுள்ள போதிலும் இந்திய மாணவர்கள் கனடாவில் தொடர்ந்து கல்வி கற்பதை விரும்புவதாக கனேடிய வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்திருந்தார். சீனா உள்ளிட்ட நாடுகள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த குற்றச்சாட்டை சீனா மறுத்துள்ளது. சீனா ஒரு பொறுப்பான அணு ஆயுத நாடாகும். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டேன் என்ற தன் நீண்டகால கொள்கையில் சீனா உறுதியாக உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அணு ஆயுதங்களை முதலில் சீனா பயன்படுத்தப் போவதில்லை என்பதை இதன் வாயிலாக உறுதியளிக்கிறோம் என்று சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சீனா ஒரு தற்காப்பு அணுசக்தி கொள்கையை கடைபிடித்து வருகிறது. மேலும் அணு ஆயுத சோதனைகளுக்காக தானாக விதித்துக் கொண்ட தடையை பின்பற்றி வருகிறது. இதேபோன்று உலகளாவிய அணு ஆயுத சோதனைகள் மீதான தடையையும் அணு ஆயுத பரவல் தடுப்பு முறையையும் பாதுகாப்பதற்கான அதன் உறுதிமொழிகளை அமெரிக்கா உண்மையுடன் கடைபிடிக்க வேண்டும் எனவும் சீன வெளிவிவகார அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அமெரிக்க இராணுவத்தினருக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் ரகசியமாக அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்வதை இதற்கு காரணமாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அமெரிக்கா முதலில் முழுமையான அணு ஆயுத சோதனையை துவக்கினால் ரஷ்யாவும் பதிலுக்கு சோதனையை துவக்கும் என ரஷ்யா வெளிப்படையாக எச்சரித்துள்ளது. அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தின் உறுதிப்பாட்டை அமெரிக்கா மதிக்க வேண்டும் என தற்போது சீனாவும் வலியுறுத்தியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச தொடருக்கான இணையவழி நுழைவுச்சீட்டு விற்பனைகள் இன்று அந்த நாட்டு நேரப்படி மதியம் 12 மணிக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தொடங்கியுள்ளது. இந்த 3 போட்டிகளும் நவம்பர் 11, 13 மற்றும் 15 ஆகிய திகதிகளில் ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளன. ரசிகர்களுக்கு போட்டிகளை காணும் வாய்ப்பை எளிதாக்கும் வகையில் நுழைவுச்சீட்டு விலை மலிவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண பிரிவுகளுக்கான விலைகள் முதல் 2 போட்டிகளுக்கு 200 பாகிஸ்தான் ரூபாவிலிருந்தும் இறுதிப் போட்டிகளுக்கு 300 பாகிஸ்தான் ரூபாவிலிருந்தும் தொடங்குகின்றன. VIP பிரிவுகளுக்கான நுழைவுச்சீட்டு விலை 500 பாகிஸ்தான் ரூபாவிலிருந்து 600 பாகிஸ்தான் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ரசிகர்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான pcb.tcs.com.pk மூலம் தங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.